நெஞ்சிலே செருக்குடன் ஜெபிக்கும் ஜெபம் கேட்கப்படவே கேட்கப்படாது. Praise the Lord.
Praise the Lord.
உங்கள் இதயத்தில் வெறுப்பும் கசப்பும் கோபமும் எரிச்சலும் இருந்தாலும் ஜெபம் கேட்கப்படாது. பிரியமானவர்களே, தானியேல் தன் பாவங்களையும் இஸ்ரவேல் மக்களின் பாவங்களையும் அறிக்கையிட்டு ஜெபம் செய்தபோது அவருடைய ஜெபம் உடனே கேட்கப்பட்டது. நீங்கள் ஜெபிக்கும் போது பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உங்களையே தாழ்த்தி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபம் நிச்சயமாக கிடைக்கும். பாவிகளின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Sirach முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, தாழ்த்துவோரின் ஜெபம் முகில்களை ஊடுருவி செல்லும் என்கிறார் சீராக் நூலின் ஆசிரியர். ஆம் பிரியமானவர்களே, தாழ்ச்சியோடு ஜெபிப்பவர்களின் ஜெபம் சகல தடைகளையும் தாண்டி ஆண்டவரிடம் சென்றடையும். அவரும் நிச்சயம் நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். Praise the